ஹலோ ஆல், எல்லாத்துக்கும் வணக்கம். Welcome back to family. இன்றைக்கி நம்ம ஃபேமிலியில் ஒரு சூப்பரான ஹோல்சேல் கார்மெண்ட்ஸ் தாங்க வந்திருக்கோம். எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹரிகாந்த் கார்மெண்ட்ஸ் தாங்க. இது வந்து உங்களுக்கு நம்ம கோயம்புத்தூரில் இடையார் ஸ்ட்ரீட்டில் லொக்கேட் ஆயிருக்கு. இப்போது இங்கே இந்த தீபாவளிக்கு என்ன புதுசாக வந்திருக்குன்ட்டு ஆல் ஓவராக ரவுண்ட் பார்த்துடலாம். இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்ஸ் செக்ஷன் தான் பார்த்துட்ருக்கோம். இது பாருங்கள், சூப்பராக இருக்குது. உங்களுக்கு ஜஸ்ட் பார்ன் பேபிலேருந்து அப் டு சிக்ஸ் இயர்ஸ் வரைக்குமே இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே போடலாம். சூப்பராக இருக்குது. நிறைய மாடல்ஸ் இருக்குது. ஒவ்வொரு மாடல்லையும் உங்களுக்கு அப் டு ஃபோர் கலர்ஸ் வரைக்குமே அவைலபிளாக இருக்குது. இவங்க பார்த்தீங்கன்னா ஹோல்சேலர் மட்டும்தாங்க, வெறும் ஹோல்சேல் மட்டும்தான் பண்ணிகிட்ருக்காங்க. நீங்கள் பல்க் பர்ச்சேஸ் மட்டும்தான் வந்து பண்ண முடியும். ஃபோர் பீஸ் ஃபைவ் பீஸ் அப்படிலாம் கிடையவே கிடையாதுங்க. வெறும் பல்க் பர்ச்சேஸ். நீங்கள் வந்து பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்களா, சின்ன சின்ன பிஸ்னஸ் பண்ணுறீங்களா, கண்டிப்பாக இவங்களும் வந்து காண்டாக்ட் பண்ணலாம். இந்த மாதிரியான சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு சூரத், பாம்பே, டெல்லி அப்படின்னு போக வேண்டியதே கிடையாதுங்க. இப்போ வந்துருச்சு நம்ம கோயம்புத்தூர்லேயே அரிஹாந்த் கார்மெண்ட்ஸ் வந்து பக்காவான கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு ஹோல்சேலில் கொடுத்துட்ருக்காங்க. சூப்பர்பாக இருக்குது. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குட்டீஸ்க்கான கலெக்ஷன்ஸ் தாங்க. பாபா ஷூட் இருக்குது, பேண்ட் ஷர்ட் இருக்குது, ஷார்ட்ஸ் பேண்ட் இருக்குது, டிஷர்ட் இருக்குது, எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் வந்து வச்சுருக்காங்க. நான் இன்றைக்கி வீடியோவில் ஓவராலாக எல்லாமே கவர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வந்து ஒவ்வொரு பார்ட்டாக காமிச்சிருப்பேன். குழந்தைங்களுக்கு தனியாக, கேர்ள் பேபி தனியாக, அடல்ட்டோட தனியாக அப்படின்ட்டு ஒவ்வொரு பார்ட் பார்ட்டாக காமிச்சிருப்பேன். ஸோ நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் இருந்திருந்தீங்க அப்படின்ட்டு தான் தெரிஞ்சிருக்கும். இவங்களோட காண்டாக்ட் நம்பர் நான் உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயே தந்திருக்கேன். ஏதாவது டவுட் அப்படின்னு இவங்களை நீங்கள் தாராளமாக காண்டாக்ட் பண்ணிக்கலாம். மறுபடியும் சொல்கிறேன், இவங்க வந்து ஹோல்சேலர் மட்டும்தாங்க. நீங்கள் வந்து ஏதாவது பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்களா அப்படிங்கிறவங்க தாராளமாக இவங்கள காண்டாக்ட் பண்ணலாம். நீங்கள் இல்லை வந்து நான் பர்சனலாக பர்ச்சேஸ் பண்ணணுங்க, எனக்கு ரெண்டு பீஸ் வேணும், மூணு பீஸ் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தயவு செஞ்சு இந்த வீடியோவை நீங்கள் கண்டினியூ பண்ண வேண்டாம். ஏன்னா இவங்க வெறும் ஹோல்சேல் மட்டும்தாங்க பண்ணிகிட்ருக்காங்க. இந்த வீடியோ ஃபுல்லாகவே நான் இது ரிப்பீட்டடாக சொல்லிகிட்டே தான் இருக்கேன். இவங்க ஹோல்சேலர் மட்டும்தான், ரீட்டைல் வந்து கொடுக்க மாட்டாங்க. இந்த மாதிரி எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வந்து இவங்க கிட்ட வச்சு வச்சுருக்காங்க. ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது கலெக்ஷன்ஸ் எல்லாமே. நீ இங்கே பாருங்கள், உங்களுக்கு குவாலிட்டி வைஸ் ரொம்ப பக்காவாக வந்து நம்ம அரிஹாந்த் கார்மெண்ட்ஸ் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ட்ரெஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். நான் வந்து வீடியோவில் சொல்கிறேன் அப்படின்ட்டுலாம் கிடையாது. நான் வந்து ஒவ்வொரு ட்ரெஸ்ஸையும் வந்து டச் பண்ணி ஃபீல் பண்ணி தான் சொல்கிறேன். அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு ட்ரெஸ்ஸு, ரொம்ப சாஃப்டாகவும் இருந்துச்சு. நீங்கள் குழந்தைங்களுக்கெல்லாம் வியர் பண்ணி விடும்போது ரொம்ப கம்ஃபர்ட்டாகவும் இருக்கும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷர்ட் கலெக்ஷன்ஸ் தாங்க. சூப்பராக இருக்குது. உங்களுக்கு என்ன மெட்டீரியல் வேணுமோ அந்த மெட்டீரியல் இங்கே ஷர்ட்ஸ் எல்லாமே இங்கே அவைலபிளாக இருக்குது. ஷர்ட்ஸ் மட்டுமா அப்படிங்கிறவங்களுக்கு இல்லைங்க, குழந்தைங்களுக்கான வேஷ்டி ஷர்ட்டும் இங்கே வந்து வச்சுருக்காங்க. வேஷ்டி ஷர்ட், தென் வந்து உங்களுக்கு துண்டு கலர்ஸ் நிறையாவே அவைலபிளாக இருக்குது. நான் உங்களுக்கு அந்த கலரோட பேட்டர்ன்ஸ் காமிக்கிறேன் பாருங்களேன், அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நம்ம வீட்டு குட்டீஸ் பசங்க வந்து இந்த மாதிரி ஷர்ட் அண்ட் வேஷ்டி போட்டாங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். இந்த மாதிரி தான் நம்ம குழந்தைங்களாம் தெரிவாங்க. இந்த மாதிரி நிறையா கலர் பேட்டர்ன்ஸ் வந்து இங்கே அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற செக்ஷன் பார்த்தீங்கன்னா கேர்ள் பேபிக்கான செக்ஷன் தான். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் பார்ன் பேபிலேருந்து நிறையா வந்து வச்சுருக்காங்க. நம்ம ஒவ்வொரு வெரைட்டியாக பார்த்துடலாம். இவங்க ஹோல்சேலர் மட்டும்தாங்க. மற்ற டீட்டெயில்ஸ் ஏதாவது தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் நம்பர் இருக்குது, காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. இது பாருங்கள், உங்களுக்கு குட்டி குழந்தைக்கான ட்ரெஸ் தான். அப் டு உங்களுக்கு சிக்ஸ் மந்த் வரைக்குமே இந்த ட்ரெஸ்ஸஸ் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ கலர்ஸ் வரைக்குமே அவைலபிளாக இருக்குது. நான் மூணு கலருமே இந்த வீடியோவில் காமிச்சிருப்பேன். உங்களுக்கு ப்ளூ, பிங்க், ஆரஞ்ச் அந்த மாதிரி வந்து உங்களுக்கு இருக்குது. எனக்கு ஜிப் டைப் வேண்டாமா, not type நான் பார்த்துட்ருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதிரி நாட் டைப்பும் அவைலபிளாக இருக்குது. குழந்தைங்களுக்கு அழுந்தாமல் ஷோல்டரில் வந்து நம்ம நாட் போட்டு விடுற மாதிரி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மாடல் அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு ஃப்ராக் தான். ரொம்ப சூப்பராக இருக்குது. எல்லாமே காட்டனில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. இதெல்லாமே பாருங்கள், அப் டு ஃபோர் கலர்ஸ் வரைக்குமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ரொம்ப ரொம்ப க்யூட்டாக இருக்குது பார்க்குறக்கு. பிங்க், ப்ளூ அப்படிங்கிறது நம்ம குழந்தைங்களோட ஃபேவரட்டான கலர். நம்ம வந்து பேரண்ட்ஸ் வந்து மோஸ்ட்லி பிங்க், ப்ளூ அந்த மாதிரி தான் வந்து செலக்ட் பண்ணுவோம். இதெல்லாமே பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறக்கு, அவ்வளோ அழகாக இருக்குது. இங்கே பாருங்கள், இது உங்களுக்கு ஃபுல் செட்டு. இது வந்து உங்களுக்கு மேலே வந்து வெஸ்டர்ன் டாப் மாதிரி, கீழே பேண்ட்டு ப்ளஸ் பேண்டீஸோட குழந்தைக்கு வந்து கொடுத்துருக்காங்க. கலர்ஸ் அவைலபிளாக தாங்க இருக்குது. இது உங்களுக்கு வெஸ்டர்ன் ட்ரெஸ்ஸஸ்ஸு. ஃபர்தராக இந்த ஷாப்பை பற்றி உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் தெரியணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களோட டீட்டெயில்ஸை கேதர் பண்ணிக்கலாம். இவங்க ஹோல்சேலர் மட்டும்தாங்க. இது பார்த்தீங்கன்னா அப் டு சிக்ஸ்டீன் இயர்ஸ் வரைக்குமே அவைலபிளாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வெஸ்டர்ன் டாப் தான், சூப்பராக இருக்குது. ஓப்பன் பண்ணி காட்ட முடியல, ஏன்னா பார்த்தீங்கன்னா அவ்வளோ ரஷ்ஷாக இருந்துச்சு ஷாப்பு. ஸோ ஓவராலாக உங்களுக்கு நான் வந்து இங்கேருந்து போடணுமே அப்படிங்கிறக்காக தான் ஓவராலாக ஒரு வீடியோவாக காமிச்சிருக்கேன். இந்த வீடியோவில் எல்லாமே நான் மோஸ்ட்லி கவர் பண்ணியிருப்பேன். இதெல்லாமே பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஒவ்வொரு இதுக்குமே நான் வந்து உங்களுக்கு ஃபோட்டோ அட்டாச் பண்ணியிருப்பேன். நம்ம குழந்தைங்க வந்து போட்டால் இந்த மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு தெரியறதுக்காக ஃபோட்டோ வந்து அட்டாச் பண்ணியிருப்பேன். சூப்பராக இருக்குது கலெக்ஷன்ஸ் எல்லாமே. கிளாத்தை பற்றி சொல்ல வேண்டியதே இல்லைங்க, அவ்வளோ ஒரு அழகான கிளாத்து, ரொம்ப சாஃப்டான மெட்டீரியலை வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் யாராவது பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னு நினச்சா ரொம்ப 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 கம்ஃபர்ட்டான ஒரு கலெக்ஷன்ஸுங்க. அந்த மாதிரி ஒரு கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம அரிகாந்த் கார்மெண்ட்ஸ் வந்து கொடுத்துட்ருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் இங்கே போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணி உங்களோட பிஸ்னஸை நல்லபடியாக ரன் பண்ணலாம். அந்த அளவுக்கு வந்து ஒரு பக்காவான இதில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. அதாவது ஒரு பக்காவான ஒரு குவாலிட்டியோடு கொடுத்துட்ருக்காங்க. இது எல்லாமே உங்களுக்கு குழந்தைங்களுக்கான வெஸ்டர்ன் ட்ரெஸ்ஸஸ் தாங்க. டாப்பு ப்ளஸ் லெகின்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது பாருங்களேன். குழந்தைங்க வந்து ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் வரைக்குமே இந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ் வந்து வியர் பண்ணலாம். அது வரைக்கும் உங்களுக்கு சைஸஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது குட்டி அழகான ஒரு பட்டு பாவாடை தான் நான் உங்களோட காமிச்சிட்டு இருக்கிறது. ரொம்ப சூப்பராக இருக்குது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர் வெரைட்டிஸ் எக்கச்சக்கமாக வச்சுருக்காங்க. எம்ப்ராய்டரி எல்லாம் போட்ட மாதிரி ஃப்ரண்ட்டில் அந்த மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள்.
கலர் பார்த்திங்கன்னா நல்ல அழகான ஒரு கலர், க்ரீன் வித் ஒரு மஜந்தா கலரில் வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வீடியோவில் பார்க்குறதுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரில. ஆக்சுவலி இது பார்த்திங்கன்னா ஒரு மஜந்தா கலர் தான், ஷாலோடு இருக்குங்க. இது பார்த்திங்கன்னா நே வேறொரு கலரு, நல்லா பிஸ்தா க்ரீன் வித் ஒரு டார்க்கான க்ரீன் கலர் காம்பினேஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. இவங்க வெறும் ஹோல்சேல் மட்டும்தாங்க பண்ணிகிட்ருக்காங்க, ரீட்டெயில் வந்து கிடையாது. ஸ்லீவெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டான ஸ்லீவ்ஸ்லேயும் அவைலபிளாக இருக்குது. டிஃப்ரெண்ட்டான ஏஜ் குரூப்லேயும் இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. நான் காமிக்கிற மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் பெரிய சைஸ் வரைக்குமே இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ தீபாவளிக்கு நியூ கலெக்ஷன்ஸ் என்னென்ன வந்திருக்கோ அதுதான் நான் உங்களோட இப்போ ஷேர் பண்ணிகிட்டு இருக்கிறது. இது பாருங்கள், இந்த ட்ரெஸ் இந்த மாதிரி ஒரு லுக்கில் ட்ரெஸ் வந்து இங்கே கிடைக்கும். நான் அதுக்கு தான் எல்லாமே ஓப்பன் பண்ண கா காமிக்க முடியாது இல்லைங்களா, ஒவ்வொரு பீசஸாக ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி காமிச்சிட்டு இருக்க முடியாது. ஸோ அதனால தான் ஒவ்வொரு பீஸ்க்கும் உங்களுக்கு ஃபோட்டோ வந்து நான் காமிக்கிறேன். ஸோ அந்த செக்ஷன் முடிஞ்சாச்சு. இப்போ வந்து நம்ம அதுக்கு மேலே வந்துட்டோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லேடிஸ்க்கான செக்ஷன் தான். இதோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெகின்ஸ், ஜெகின்ஸ், பிளாசோ பேண்ட்டு அந்த மாதிரியான ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்கும். ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா டீனேஜ் பொண்ணுங்களுக்கான கலெக்ஷன்ஸ் தான் இந்த ஃப்ளோரில் வந்து நான் காமிச்சிருப்பேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். இப்போ நான் காமிச்சிட்டு பலாசோ பேண்ட்டு தாங்க உங்களுக்கு சூப்பராக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு லெகின்ஸ் கலெக்ஷன்ஸ் தான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரிண்டட் டைப்பில் வேணும்னாலும் பிரிண்டட் டைப்லையும் இருக்குது. என்ன வெரைட்டி கேட்குறீங்களோ எல்லா வெரைட்டியுமே இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பலாசோ பேண்ட் தான் சூப்பராக இருக்குது பாருங்கள். லெகின்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. இங்கே வந்து நம்ம வந்துட்டோம் அப்படின்னா என்ன இல்லைன்னே சொல்ல முடியாது, எல்லா விதமான கலெக்ஷன்ஸுமே அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெகின்ஸ், ஜெகின்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. கலர் வெரைட்டிஸுமே பார்த்தீங்கன்னா up to four five colours வரைக்குமே அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா டீனேஜ் கேர்ள்ஸ்க்கான வெஸ்டர்ன் டாப் தான் நான் உங்களோட இப்போ ஷேர் பண்ணிட்டு இருக்கிறது. நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து அந்த மாதிரி வச்சுருக்காங்க. இது பாருங்கள், இப்போ தீபாவளிக்கு வந்து நியூ கலெக்ஷன் டாப்ங்க உங்களுக்கு சைஸ் வரையாக வந்து வச்சுருக்காங்க. இது பாருங்கள், உங்களுக்கு நீங்கள் ஆஃப் அதாவது காலேஜ் வேர்க்கு இல்லை ரெகுலர் வேராக கூட யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரியான டாப் கூட அவைலபிளாக இருக்குது. அதில் உங்களுக்கு கலர்ஸுமே அவைலபிளாக இருக்குங்க. இவங்க வெறும் ஹோல்சேல் மட்டும்தாங்க பண்ணிகிட்ருக்காங்க, ரீட்டெயில் வந்து கிடையவே கிடையாது. நீங்கள் பிஸ்னஸ் ஏதாவது பண்ணுறீங்க அப்படின்னா தாராளமாக இவங்களை வந்து காண்டாக்ட் பண்ணலாம். நான் உங்களுக்கு எடுத்து தான் காமிக்க முடியல, அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் வந்து எக்கச்சக்கமாக வச்சுருக்காங்க. வெஸ்டர்ன் டாப் வெஸ்டர்ன் டாப் ஆகட்டும், உங்களுக்கு ரெகுலர் டாப் ஆகட்டும், கிராண்டான குர்த்திஸ் ஆகட்டும், நார்மலான குர்த்திஸ் ஆகட்டும், எக்கச்சக்கமான குர்த்திஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ரெகுலர் வேர். கிட்ஸ் கலெக்ஷனே பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு நான் காமிக்காமல் மிஸ் பண்ணிட்டேன், அதுதான் உங்களுக்கு இப்போ காமிச்சிட்ருக்கேன். ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு குழந்தைங்களுக்கு, சைஸ் வரையாக வந்து வச்சுருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு வெஸ்டர்ன் டாப்பு, கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா லெஹங்கா கலெக்ஷன்ஸ் தாங்க. நல்லா பெரிய கேர்ள் கூட போடலாம், அப் டு எயிட்டீன் இயர்ஸ் வரைக்குமே போடலாம்னு நினைக்கிறேன். ரொம்ப அழகாக இருக்குது. தீபாவளிக்கு வந்து புது கலெக்ஷன் இதுன்னு கூட சொல்லலாம். நான் உங்களோட இப்போ இன்றைக்கி ஷேர் பண்ணிகிட்டு இருக்கிறது எல்லாமே இப்போ தீபாவளிக்கு வந்து நியூ அரைவல்ஸ் தான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். இது எல்லாமே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து இப்போ வந்து புதுசாக தீபாவளிக்கு வந்திருக்கு.
நீங்கள் சின்ன சின்ன பிஸ்னஸ் ஏதாவது பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் வாங்குறதுக்கு நீங்கள் சூரத்தோ டெல்லி, பாம்பே அந்த மாதிரி ஏரியாக்கெல்லாம் போக வேண்டியதே இல்லைங்க. இப்போ நம்ம கோயம்புத்தூரில் அரிஹந்த் கார்மெண்ட்ஸே வந்து எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வந்து சூப்பரான குவாலிட்டியோடு கண்டிப்பாக வந்து கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் வந்து பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தால் கண்டிப்பாக இங்கே வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ரொம்ப அழகாக இருக்குது கலெக்ஷன்ஸ் எல்லாமே. கலர்ஸுமே பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் வந்து இருக்குது. இப்போ வந்து நம்ம ஜென்ஸ் செக்ஷனுக்கு வந்துட்டோம். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெரைட்டியான ஷர்ட்ஸ் வந்து நிறையா வச்சுருக்காங்க. அதாவது உங்களுக்கு காட்டன் ஆகட்டும் எல்லா மெட்டீரியலுமே ஷர்ட்ஸ் வந்துருக்கு. ஷர்ட்ஸு, இந்த மாதிரியான ஷார்ட்ஸு, இந்த மாதிரி நிறையா வந்து வச்சுருக்காங்க. கலர்ஸுமே அதே மாதிரி தான் உங்களுக்கு நிறையா கலர்ஸ் இருக்குது. ஆஃப் ஸ்லீவாக இல்லை ஃபுல் ஸ்லீவாக எல்லா வகையான ஸ்லீவ்ஸுமே வச்சுருக்காங்க. உங்களுக்கு நைட் பேண்ட்டு, ஜீன், அதுக்கப்புறம் அந்த மாதிரி நிறைய பேண்ட் வெரைட்டிஸுமே நிறைய வச்சுருக்காங்க. இந்த வீடியோ ஃபுல்லாகவே நான் உங்களுக்கு ஓவராலாக எல்லாமே காமிச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. எதை விட்டேன் மோஸ்ட்லி வந்து நான் எந்த செக்ஸ் செக்ஷனுமே விடலைங்க, எல்லாமே கவர் பண்ணியிருப்பேன். இது எல்லாமே பாருங்கள் உங்களுக்கு. ஏன்னா நான் போன டைம் பார்த்தீங்கன்னா ரஷ்ஷு, நான் போன டைம் மட்டும் இல்லை, எப்போவுமே வந்து அரிஹந்த் கார்மெண்ட்ஸ் ரஷ்ஷாகவே தான் இருக்கும். ஸோ வந்து இங்கே வந்து இப்போ தீபாவளிக்கு என்ன கலெக்ஷன்ஸ் புதுசாக வந்திருக்குன்ற மாதிரி நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். காட்டணும் இல்லைங்களா? ஸோ அதனால நான் உங்களுக்கு வந்து காமிச்சிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா குட்டி குழந்தையிலேருந்து பெரியவங்க, அதாவது டீனேஜ் கேர்ள்ஸ் யூஸ் பண்ணுற மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் இங்கே வச்சுருக்காங்க. சைஸஸ் வந்து அவைலபிளாக தான் இருக்குது. உங்களுக்கு வந்து என்ன ட்ரெஸ் வேணும், என்ன சைஸில் வேணும்னு இந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா அவங்க ஃபுல் டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸ் வந்து இவங்க கொடுத்துட்ருக்காங்க. மறுபடியும் சொல்கிறேன், இவங்க வெறும் ஹோல்சேல் மட்டும்தாங்க, ரீட்டைல் கிடையாது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போட்டுக்கோங்க. யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஃபேமிலி கூடயும் வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அட்ரஸ் டீட்டெயில்ஸ் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, நம்பர் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. Thank you.